ஆனால் பெண்களுக்கு பாருங்கள், 18 வயசில் ஷார்ப்பாக நடக்கும் சார். அந்த காலத்துலேயேங்க சுயவரம் இருந்ததுங்க. அது என்ன அநியாயம் இல்லை? எப்படி எல்லா நாட்டு இளவரசரும் நல்லா ட்ரெஸ் பண்ணின்னு போய் பாவமாக உட்காந்துப்பான். அந்த பொண்ணு வரும், யார்? இளவரசி. அது கையில் மாலை எடுத்துன்னு வந்து யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி மாலை போட்டுருமா, மீதி பேர்லாம் வீட்டுக்கு போயிடணும். அப்போ பெண்களுக்கு எவ்வளோ சுதந்திரம் இருந்தது பாருங்கள். ஆண்களுக்கு அப்படி கிடையாது, பெண்களுக்கு அவ்வளோ சுதந்திரம் இருந்தது. பெண்களுக்கு எப்பவுமே நம்ம மரியாதை கொடுத்துருந்தோம். நிறைய பேருக்கு புரியல. ஒரு பொம்பளை பிள்ளை சார், 4 வயசு புள்ள, பொம்பளை குழந்தை துரு துருன்னு இருந்தது வச்சுங்க, குச்சிது எழுந்தது குச்சிதுன்னா யாருமே திட்ட மாட்டாங்க சார் அந்த குழந்தைய. க்யூட் பேபி அப்படின்வாங்க. பார்த்துக்கிட்டீங்களா? பொம்பளை குழந்தையா இருந்தா. இதே பையனா குழந்தையா இருந்தால் குரங்கு வால் ஒன்று தான் உனக்கு இல்லைன்னுவாங்க. அது ஆமாம், நமக்கு மட்டும்தான் அது. காலேஜில் கூடங்க படிக்கும்போது பொம்பளை பசங்க சந்தேகம் கேட்டால் வெரி குட் கொஸ்டின், யார்? ப்ரொஃபஸரு அப்படின்னு நின்று நிதானமாக ஆன்சர் கொடுப்பாரு. நம்ம சாதாரணமாக சந்தேகம் கேட்க மாட்டாங்க, புரிஞ்சாதானே கேட்கறதுக்கு. என்னைக்காவது ஒரு நாள் சார் அப்படின்னா என்னடா அப்படின்னு ஒரு சந்தேகம், சந்தேகம் சொல்லிட்டா ரேங்க் வந்துருவியா? ஓகே. பெண்களுக்கு எப்பவுமே துணி கடைக்கு போங்க சார், 8 மாடி கட்டி வச்சுக்கிறான் துணி கடையில். Ground floor, first floor, second floor, third floor எல்லாம் லேடிஸ். நான் கேட்டேன் ஜென்ஸ் இது எங்கடான்னு, 8வது ஃப்ளோருன்னா. அங்கே போய் பார்த்தா ஆளே இல்லை. ஏன்னா அவனுக்கு தெரியுது இவனுங்கெல்லாம் இங்கே வந்து வாங்க மாட்டான், ஏன்னா எப்படியும் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே துட்டு தீந்துடும். சரி, அட நகை கடை போங்க, ஸ்டூல் போடுறேன் சார் ஒய்ஃபுக்கு மட்டும். நம்ம குரூப் ஹோட்டல் நிற்கிற மாதிரி பக்கத்தில் நிற்கணும். 10,000 மேடம் சொல்கிறான் அதுக்கு, மேடம் மேடம் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடுங்க மேடம்னு. கூல்ட்ரிங்க்ஸ் அதுக்கு மட்டும், யாருக்கு? ஒய்ஃபுக்கு. நம்ம தனி தாகத்தில் நிற்போம். நம்ம வீட்டில் பாதி குடிச்சிட்டு வேணுமா அப்படின்னும். எது இந்த மீதி குடி. 10,000 மேடம் சொல்கிறான். டேய், அந்த மேடத்துக்கு சேர்த்து துட்டு நான் தாண்டா தரப்போகிறேன். மரியாதையே கிடையாதுங்க. பெண்களுக்கு உண்மையிலேயே நல்ல மரியாதை கொடுத்துருந்தோம். ஹோட்டலில் போய் உட்காந்தா கூட சர்வருங்க மெனு கார்டு எடுத்துன்னு வந்து ஒய்ஃபு கிட்ட கொடுக்குறான். அவனுக்கு தெரியுது யார் டிசைடிங் அத்தாரிட்டின்னு. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.